ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரியல, விஷயம் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். கதிருக்கு ஏகப்பட்ட ஆர்டர்லாம் கிடச்சிருக்குன்னு புவனேஸ்வரியோட அசிஸ்டண்ட் எதுக்கும் நாலஞ்சு பேரை வந்து கதிர் கம்பெனியில் வேலை பார்ப்போம்னு சொல்லிட்டு வேலை பார்க்க வச்சுருக்காங்க. அது மூலியமாக மேடம் கதிரோட கம்பெனி நல்லா டெவலப் ஆக போகுது, இது கார்த்திக் சாருக்கு தெரிஞ்சால் சுத்தமாக பிடிக்காது, சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அந்த இடத்துல. உடனே ஓ இப்படியெல்லாம் நடக்குதா, அவன் தொழிலை வந்து டெவலப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான், இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்கணுமா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காப்புல கார்த்தி. சரி என்ன பண்ணலாம், என்னைக்கு எப்போ ஆர்டர் வந்து டெலிவரி பண்ணோம், வர செவ்வாய்க்கிழமை தான் சார் ஆர்டர் வந்து கொண்டு போய் இவங்க சேர்க்க போகிறாங்க, அதுக்குள்ளே நம்ம ஏதாவது ஒன்று பண்ணலாம், சரி ஏதாவது ஒரு யோசனை வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. எப்படி இருந்தாலும் அந்த பொருளை நீ ஏற்றிக்கிட்டு என்கிட்ட வந்துடுறியா சார், நீங்கள் உள்ளே இருக்கீங்க, எப்படி இதெல்லாம் சாத்தியம், கதிருக்கு ஏதாவது ஒரு விஷயம் நல்லது செய்யணும்னு நினைக்கிறப்ப எனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் நான் வெளியில் வந்துடுறேன் சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி சார் நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, எதுக்கும் அம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடலாமா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. நம்ம ஜானகிக்கிட்டேயும் மாயாக்கிட்டேயும் வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து நம்ம கம்பெனிக்கு வந்து நடந்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இந்த விஷயத்தை மட்டும் சாதிச்சிட்டா அவங்க ரெகுலராக நமக்கே வந்து எல்லாமே வந்து டெலிவரி எடுத்துக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் மாதத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா கிட்ட லாபம் கிடைக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஆமாம் அத்தை, மிகப்பெரிய விஷயந்தான். கல்யாண மண்டபத்துக்கு வேறு வந்து கேட்டிருக்காங்களே, எப்படி இருந்தாலும் கல்யாண மண்டபத்தில் எத்தனை இதை பயன்படுத்துவாங்க, நம்ம தொழிலுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக வந்து ஜாமானை வந்து கொடுத்துட்டு போகவே வேண்டியதான், சமயக்கட்டில் வந்து வைக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா சந்தோஷமாக வந்து இருந்தால் சரி அப்படின்னு சொல்லும்போது கதிர்கிட்ட மாயா வந்து பேசுகிறாங்க. எல்லாம் வந்து கரெக்டாக வந்து நடந்துரும்லப்பா கதிர் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை மாயா, ஏன்னா நீ தொழில் ஆரம்பிக்கும் போது சில பல இடையூறுலாம் நடந்துச்சு, அது எல்லாம் உன்னோட கம்பெனி ஸ்டாஃப் மூலியமாக கூட நடந்திருக்கலாம். புவனேஸ்வரி நாலஞ்சு பேரை உன் கம்பெனியில் கூட வேலை பார்க்க வச்சிருக்கலாம், அவங்க ஊர் ஆளாக கூட இருக்கலாம்ல, தெரியல, இருந்தாலும் இந்த விஷயத்தில் நீ சொல்லிட்டல்ல, நான் எதுக்கும் ஜாக்கிரதையாக இருக்கேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்தி வெளில வந்துட்டாப்புல. வெளில வந்தோடனே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த நாளும் வந்துருச்சு, இன்றைக்கி கரெக்டாக எல்லாமே வந்து டெலிவரி பண்ணிடலாம்ல, ஏகப்பட்ட வேலை இருக்குது சார், முதல்ல அவங்க வேலையை வந்து முடிச்சிடலாம், பன்னெண்டு மணிக்குள்ளே நமக்கு ரெகுலராக வந்து கொடுக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே அவர் தான் ஃபோன் அடிக்கிறாரு. என்னப்பா இன்னும் வரமாட்டேங்குது சார், பன்னெண்டு மணி கேட்டிருக்கீங்க சார், மணி பத்து தான் ஆகுது, இப்போ உங்களுக்காக தான் வந்து ஜாமானை வந்து ஏற்றிக்கிட்டு இருக்கோம், கரெக்டாக சொன்ன நேரத்தில் நாங்கள் கொடுத்துருவோம், பார்த்துக்க தம்பி, சொன்ன நேரத்தில் வந்து கொடுத்துடணும், நீ வந்து எங்களுக்கு தெரிஞ்ச பையனாக இருந்தாலும் நீ யார் பேச்சும் கேட்காம யார் ஒரு செல்வாக்கும் பயன்படுத்தாமல் நீயா தனிப்பட்ட முறையில் நின்று என் மனசை வந்து கவர்ந்திருக்க. நேர்மையாக இருந்தால் மட்டும் இந்த தொழிலில் வந்து முன்னேற முடியாதுப்பா. சொன்ன நேரத்தில் நீ வியாபாரம் பண்ணுற பொருளை கொண்டு போய் சேர்க்கறது ரொம்ப அவசியங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி சார் கண்டிப்பாக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சிடுறாங்க. யார்கிட்ட பேசுகிறீங்க? நம்ம ரெகுராமோட மாப்பிள்ளை இருக்கார்ல, அவர்கிட்ட தான் வந்து ஆர்டர் வந்து கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அவர் ரொம்ப தங்கமான பையனாக இருக்காங்க. அவர் மாமனார் பேரை சொல்லியிருந்தா நான் என்ன நூறு என்ன இரநூறு முந்நூறு கூட வாரத்துக்கு வந்து ஆர்டர் கொடுப்பேன். ஆனால் மாமனார் பேரை சொல்லாமல் தனிப்பட்ட முறையில் அவன் ஜெயிக்கணும்னு நினைக்கிறாயா, அந்த ஒரு நல்ல எண்ணத்துக்காக தான் அந்த பையன்கிட்ட கொடுத்தேன். சரிங்க, இந்த காலத்துலலாம் யார் பொறுப்பாக இருக்கா? பொறுப்பாக இருக்கிற மாதிரி நடிப்பாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து அப்படி தான் எல்லாமே வந்து நல்லதாக வந்து செய்கிற மாதிரி சொன்னாலும் காலப்போக்கில் அப்படியே மாறிடுவாங்க. சரி இந்த பையன் எப்படி நடந்துக்கிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே வந்து கால அவகாசம் ஆகுது. என்னப்பா தம்பி இங்கேயே வந்து பதினோரு மணி மேலே ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே அதெல்லாம் கொண்டு போய் சேர்த்துடலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வண்டி வந்து போகுது. வண்டி போனதுக்கப்புறம் அங்கேருந்து கார்த்தி வந்து அந்த வண்டியை எடுத்துகிட்டு வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து கதிருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. என்னது இன்னமும் வந்து டெலிவரி ஆகவே இல்லையே, இப்போ என்ன பண்ணுறேன்னு தெரிலன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இங்கேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே டெலிவரி பண்ணிடலாம், ஆனால் பண்ணலைன்னா என்ன அர்த்தங்கிற மாதிரி யோசிக்கும்போது கரெக்டாக கார்த்தி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. தம்பி எப்படி தம்பி இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, டேய் கார்த்தி நீ எங்கடா, உன்னோட முன்னேற்ற பாதையில் ஏதாவது உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே வந்து நிற்க வேண்டிய மொதல் ஆளே வந்து இந்த கார்த்தி தான். நீ என்ன இன்றைக்கி டெலிவரி கொடுத்துடலான்னு நினைக்கிறியா? உன் வண்டியில் உன் டிரைவரை டிஷும் டிஷும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் இந்த வண்டி எடுத்துகிட்டு எங்கேயாவது ஒரு ஊரில் கொண்டு போய் வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் நீ தேடி கண்டுபிடிச்சி இந்த வண்டியை எடுத்துகிட்டு கொண்டு போய் அவர்கிட்ட வந்து ஒப்படைச்சேன்னு வச்சுக்கியேன், உன்கிட்டேருந்து காசையும் வாங்கிடுவாங்க, உனக்கு எந்த விதத்துலேயும் பிரயோஜனமே இல்லாமல் ஆகிடும். அவங்க நம்பிக்கையை இழந்துட்டா உன்னால் எப்படிப்பா இந்த நம்பிக்கையெல்லாம் சம்பாரித்து உன்னால் தொழில் பண்ண முடியுங்கிற மாதிரி கார்த்தி வந்து பேசுகிறத கேட்ட உடனே, ஏய் நீ மட்டும் இப்போ என்ன தேடி வந்தனா அடுத்தது நான் எங்கே இருப்பேன்னு உனக்கே தெரியும், நான் தனா முன்னாடி தான் நிற்பேன், பார்த்துக்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே இந்த விஷயத்த முதல்ல மாயா கிட்ட வந்து ஃபோன் அடித்து சொல்கிறாங்க. என்ன கதிரு நல்லபடியாக வந்து டெலிவரி பண்ணியாச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே, இல்லை மாயா அதில் தான் ஒரு பிரச்சனை, கார்த்தி வந்துட்டாப்புல அவர்கிட்ட தான் வண்டி இருக்குங்கிற மாதிரி நம்ம கதிர் வந்து சொல்லிடுறாங்க. என்ன ஆச்சு இப்போ கடைசியாக வந்து அவன் எங்கே கால் பண்ணியிருக்கான், எந்த நம்பர்லேருந்து கால் பண்ணியிருக்காங்கிற மாதிரி கேட்டோடனே அப்படியே வந்து சுற்று சுற்றுன்னு சுற்ற விட்றாங்க நம்ம கார்த்தியை. அவன் வழியில் நம்ம போனோன்னு வச்சுக்கேன் நிச்சயம் வந்து அவனை தேடி கண்டுபிடிக்க முடியாது. நீ ஈஸ்ட் பக்கம் போனோன்னா அவன் வெஸ்ட்டு பக்கம் நிற்பான், அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. இப்போ அவனுக்கு நான் வந்து யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக நம்ம மாயா வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன சார் இப்போ எல்லோரும் இருக்காங்களான்னு சொல்லி நாங்கள் வந்து பார்க்க போகிறோங்கிற மாதிரி அதிகாரி போல் சூப்பராக வந்து மாயா வந்து பேசுகிறாங்க. உங்கள் கிட்டே இருக்கிற ஒரு நபர் எங்கேயோ வெளியில் போயிருக்காராமே, சரி யாரும் இருந்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, நாங்கள் கேள்விப்பட்ட தகவல்லாம் உண்மைன்னு நினச்சி நாங்கள் வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு உங்களுக்கே தெரியும், பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க அந்த இடத்துல. உடனே வேலை கண்டிப்பாக வந்து நிறைவேறும். குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே எங்கே இருக்கான்னு அவனையே வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப என்னது புது நம்பர்லேருந்து கால் வருதுன்னு சொல்லி கார்த்தி வந்து அட்டன் பண்ணுறாங்க. சார் என்ன சார் ஆச்சு? நீ முதல்ல எங்கே இருந்தியோ அதே இடத்துக்கு போயிடு, அதுவும் இன்னும் அரை மணி நேரத்துக்குள்ளே. ஏன் சார் என்னாச்சு? ஏகப்பட்ட பேர் வந்து இன்ஸ்பெக்ஷனுக்காக வரப்போகிறாங்க, அதனால் கண்டிப்பாக நீ உன் ரூமில் இல்லைன்னு வச்சுக்கிங்க, அதுக்கப்புறம் நான் சொல்லி தான் உனக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை, அதுக்கப்புறமேட்டுக்கு நீ அப்புறம் எங்கே இருப்பேன்னு உனக்கே நல்லா தெரியுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சார் என்ன சார் சொல்கிறீங்க? அப்புறம் நீ அவ்வளோதான்ப்பா அப்படின்னு சொல்லும்போது சரி சார்னு சொல்லிட்டு இப்போ எப்படி இருந்தாலும் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே இந்த வண்டி இங்கே இருக்குன்னு அவனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. அதே சூழ்நிலையில் புயலுக்கும் நம்ம முன்னேற்ற பாதையை வந்து தடுத்து நிப்பாட்டியாச்சு. நம்ம என் வண்டியை எங்கேயே விட்டுட்டு போனால் கூட அவன் என்ன தேடி கண்டுபிடிச்சி என்னைக்கு வந்து கொண்டு போய் சேர்ப்பான், அதனால் அவனுக்கு இந்த ஆர்டர் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக கார்த்தி மாட்டுக்கும் வந்து ஓடுறாங்க. அப்போன்னு பார்த்து கார்த்தி இங்கேருந்து போகிறத நம்ம மாயா வந்து பார்த்துட்டாங்க. மாயா என்ன பண்ணுறாங்கன்னா, யாருக்காவது ஒருத்தருக்கு ஃபோன் அடித்து இந்த பொருளை எல்லாம் கொண்டு போய் சேர்க்கறத விட நம்மளே ஓட்டிட்டா என்ன, மாயா வந்து அதிரடியாக வந்து அவங்களே அந்த வண்டி எடுத்துகிட்டு ஓட்டலான்னு முடிவு பண்ணுறாங்க. நம்ம கதிருக்கும் என்ன பண்ணுறது இது பண்ணுறதுன்னு தெரில. உடனே ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன தம்பி உன்கிட்ட தான் வந்து ஆர்டர் வந்து கொடுத்துருந்தேன், ஆனால் நீ என்னப்பா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லும்போது மாயா ஆல்ரெடி முன்கூட்டியே வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருக்காங்க. கதிர் நீ எதுக்கும் கவலைப்படாத சரியா, பன்னெண்டு மணி ஆகிற வரைக்கும் எப்படி இருந்தாலும் நீங்கள் குறித்த நேரத்துக்குள்ளே நீங்கள் எங்கள் பொருளை வந்து பார்த்துருவீங்க, உங்கள் இடத்துக்கு வந்துரும்னு மட்டும் சொல்லு, அது பதினொன்று ஐம்பத்தொம்போதாக இருந்தாலும் அதை தான் நீ சொல்லணும்னு முன்கூட்டியே வந்து சொன்னதுனால சரி சார் நீங்கள் எதுக்கு சார் கவலைப்படுறீங்க, உங்களுக்கு குறித்த நேரத்துக்குள்ளே கண்டிப்பாக நாங்கள் கொண்டு வந்து சேர்த்துருவோங்கிற மாதிரி நம்பிக்கை ஊட்டுற வகையில் தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம மாயா அதிரடியாக வண்டியில் ஏறி உட்காடுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நம்ம தனாலேருந்து எல்லாரும் வந்து யோசிக்கிறாங்க, இப்போ தான் வந்து கதிர் அடுத்த கட்டத்துக்கு போகிற மாதிரி இருந்துச்சு, ஆனால் இங்கே பார்த்தியா ஏதாவது நிம்மதியாக ஒரு செயலை நம்மளால் செய்ய முடியுதாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.